ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சலங்கை ஒலி சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்குங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா ககன் வந்துட்டு அந்த ரவுடிகளை துரத்திட்டு போய் ஃபைட் பண்ணுறாரு. அதுக்குள்ளே நட்சத்திரம் முன்னாடி போய் பூமி துரத்திட்டு போகிறாங்க. பூமி துரத்திட்டு போய் ஒரு அலுமினிய இண்டஸ்ட்ரீஸ்குள்ளே உள்ளே போயிடுறாங்க. பூமி பயத்தில் அங்கே ஒரு ஹோல் ரூம் இருக்கும். அதை கவனிக்காமையே அந்த ரூம்குள்ளே உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போயிட்டு ஒரு மூட்டைக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. இது நட்சத்திரம் பார்த்துருவாங்க, இது ஹோல் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இவளை இங்கே அப்படியே லாக் பண்ணிட்டு இவ கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ணுவாங்க. கரெக்டாக அவங்க அம்மா அபூர்வா அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க நட்சத்திராவுக்கு. நட்சத்திரா ஃபோன் அட்டன் பண்ணி என்னம்மா அப்படி சொல்லுங்க அப்படின்னு, எங்கே இருக்கடாப்பா அப்படி கேட்குறாங்க. நான் இப்போ பார்ட்டியில் தான் இருக்கேன் அப்படிங்கிற. பார்ட்டிலையா போய் சொல்லிட்டு இருக்காது, எனக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிச்சு, இந்த ககன் கூட தான் இருக்கேங்கிறது தெரியாம உன்னை வந்து பணயமாக வச்சுட்டு எல்லா உண்மையும் என்கிட்ட வாங்கிட்டா உன்னை உன் மூலமாக மரியாதை அங்கேருந்து கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சரிம்மா வந்துடுறேன் இப்போவே அப்படின்னு சொல்லிட்டு ரூமை லாக் பண்ணி சாவி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
அந்த
இதில் என்னென்னா அவங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறப்ப ககன் வந்துட்டு பூமியை தேடி அந்த ரூம்குள்ளேயே மறுபடியும் போயிடுவாங்க. இது தெரியாமல் நட்சத்திரா வந்துட்டு லாக் பண்ணிடுவாங்க. பூமி ஒன்று தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ணி சாவி எடுத்துருவாங்க. ஆனால் ரெண்டு பேரும் உள்ளே இருப்பாங்க. உள்ளே போனோடனே ககன் வந்துட்டு பூமி பூமின்னு தேடிட்டு போவாங்க. அங்கே மூட்டைக்கு பின்னாடி பூமி ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தோடனே பூமி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அப்போ தான் பூமிக்கு உயிரே வந்த மாதிரி ககன் சார் அப்படின்னு சொல்லி, சார் இப்போ தான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்குது, இப்போ ரொம்ப பயமாக இருக்குது சார், போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ போகிறப்ப கரெக்டாக கதவு லாக் ஆகிருக்கு. கதவை திறங்க கதவை திறங்க ககன் கத்துவார். உள்ளே நாங்கள் இருக்கோம் கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துவாங்க. ஆனால் இவ தான் லாக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்களா அது தெரியாமல் அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பூமி மறுபடியும் போய் உட்காந்துக்குவான். ககன் வந்து பூமி கிட்ட பயப்படாத பூமி, நான் தான் இருக்கேன்ல, எதுக்குமே நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து எல்லாத்துக்கும் கால் பண்ணுவாங்க. யாருக்குமே கால் போகாது, டவர் இல்லாமல் கால் போகவே போகாது, சிக்னல் கிடைக்காது. அப்புறம் அவங்க சரின்ட்டு மறுபடியும் ஃபோனை வச்சுட்டு கதவை உடைக்கவே ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனாலும் உடைக்க முடியாது. அதுக்கப்புறம் அப்படியே ஹோல் ரூமில் அப்படியே ரெண்டு பேரும் நடுங்கிட்டு இருப்பாங்க. பூமி ரொம்ப நடுங்கிறத பார்த்துட்டு அவரோட சரட்டை கழட்டி அவர் பக்கத்தில் அணைச்சி உட்காந்துக்குவார். இன்னொரு பக்கம் மீராவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு டிரைவர் அங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்லுவார். சொன்னோன்னே மீராவுக்கு ஷாக் ஆயிரு, என்னாச்சு பூமியை கடத்திட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேபிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. கேப்பான்னு பார்த்து கேபி வந்துட்டு போலீஸ் என்கொயரியில் இருப்பாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். இது தெரியாமல் மீரா வந்துட்டு தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னே தான் வரும். இன்னொரு பக்கம் நட்சத்திரா வந்துட்டு பூமியோட கதை முடிஞ்சு, இனிமேல் ககனுக்கும் எனக்கும் நடுவில் அவள் வரவே மாட்டா, அவளோட கதை முடிஞ்சது அப்படிங்கிற சந்தோஷத்தில் சாவி எடுத்துட்டு அபூர்வா கிட்ட போவாங்க. அவங்க அம்மா கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இப்படி பூமி வந்துட்டு உள்ளே போனால் நான் சாவி எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவளை பூட்டி லாக் பண்ணிட்டு ஹோல் ரூமில் வச்சு லாக் பண்ணிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அபூர்வாக்கும் ஒரே சந்தோஷமாயிரும். சரி எப்படியோ ஒன்று அவளோட கதை முடிஞ்சா சரி அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வாவும் ஒரு பக்கம் சந்தோஷமாயிரும். இதை வந்துட்டு கேபியோட அம்மா கேட்டிருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கேபி வந்துட்டு என்கொயரி முடிச்சு வெளியே வந்துருவாங்க. வெளியே வந்தோடனே மீரா சுவிட்ச் ஆன் பண்ணோடனே மீரா கால் பண்ணிடுவாங்க. மீரா கால் பண்ணிட்டு இப்படி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. கேபி சொன்னோடனே அதே டென்ஷனோட வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து அபூர்வா கிட்ட சத்தம் போடலான்னு வரப்ப கரெக்டாக அவங்க அம்மா இருந்துட்டு கூப்பிடுவாங்க. கேபியோட அம்மா, என்னம்மா இந்த மாதிரி என்னம்மா நானே டென்ஷனில் இருக்கிறேன் என்னன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே இப்படி அபூர்வா கிட்ட நட்சத்திரம் சொன்னதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்துட்டு அதை அப்படியே கேபி கிட்ட சொல்லிடுவாங்க. கேபி இருந்துட்டு ஓஹோ அப்படியா நீங்கள் நடத்துறீங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இன்னைக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் சொன்னதை யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும் இந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பூமியும் ககனும் மாட்டிட்டு இருக்கிற அந்த அலுமினியம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு கிளம்பிடுறாங்க.
உடனே
கிளம்பி போய் யாருக்கும் தெரியாமல் அந்த லாக்கை மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அவங்க மூஞ்சியே காட்டாமல் ஓடி வந்துடுறாங்க. இது ககன் வந்துட்டு யாரோ லாக் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்க்குறாங்க. லாக் திறந்துருது. ஆனால் யார் திறந்துட்டாங்கன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது பூமி காப்பாற்றினா போதும் அப்படின்னு பூமியை தூக்கிட்டு காருக்கு வர்றாங்க. காரில் போய் பார்த்தா கார் சாவி இருக்காது. கார் சாவி வந்துட்டு கேபி எடுத்திருப்பாரு. இது தெரியாது அவருக்கு. பூமியை தூக்கிட்டு டோர் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. டோர் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பியே வந்து அந்த இண்டஸ்ட்ரீஸ்குள்ளேயே உள்ளே வந்து ஹோல் ரூமுக்கு முன்னாடி இருக்கிற ஹாலில் படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சுட்டு பூமி எழுப்புறாங்க. பூமி எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. சரி பூமிக்கு போய் ரொம்ப குளிராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட்டையெல்லாம் உடச்சிட்டு வந்து தீ பற்ற வச்சு குளிர் காய்ச்சுறாங்க ரெண்டு பேரும்.
அதுக்கு
அதுக்கப்புறம் பூமிக்கு அப்படியே கொஞ்சம் நினைவு தெரிஞ்சது. அப்புறம் ரெண்டு பேருமே ஹக் பண்ணிட்டு அப்படியே படுத்துக்கிறாங்க. இது எல்லாம் பின்னாடி இருந்த பார்த்த கேபி உடனே சாரதாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சாரதா, ஒன்றும் நீ கவலைப்படாத, ககனும் பூமியும் நல்லா தான் இருக்காங்க. ககன் வந்துட்டு பூமியை காப்பாற்றிடுவாங்க. அதுவும் இல்லாமல் நான் நினச்சது நடக்க போகுது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆக போகுது. விடிஞ்சா கல்யாண நியூஸ் தான் வரும். நீ கவலைப்படாமல் போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு கேபியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் விடிஞ்சிருது. பூமி வந்துட்டு எந்திரிச்சு பார்க்குறாங்க. பக்கத்தில் ககன் ரொம்ப க்ளோஸில் படுத்துருக்குறாங்க. இதை பார்த்தோன்னே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சினா அதுவே நடந்துருச்சு, என்று மானமெல்லாம் போயிடுச்சு, இனி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடறாங்க கத்தி.
எது
உடனே ககன் சத்தத்தை கேட்டு எந்திரிச்சு உட்காடுறாங்க. ஏ இப்போ எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன நடக்கூடாதுன்னு நினச்சினா அது நடந்துச்சு, நீங்கள் நடத்திட்டீங்களா, எல்லாம் தெரியாது தெரியாது நல்லா பண்ணிட்டீங்களா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஏ நீ என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்னா, அது இன்னும் என்ன அதுதான் எல்லாம் நடந்துருச்சுல்ல அப்படிங்கிறாங்க. சி ஏ என்ன பேசிகிட்டு இருக்கிற, உனக்கு ஹோல் ரூம்லேருந்து ரொம்பவுமே குளிர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முடியாமல் நீ இருந்த, அதனால் உனக்கு நான் ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் தான் பண்ணேன், வேற எல்லாம் எதுவும் இல்லை, எதுவும் நடக்கலை நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் அப்படின்னு. நிஜமாவா அப்படின்னா நிஜமாதான், சத்தியமா அப்படின்னு சொல்லி சத்தியத்தை கேட்குறாங்க. சத்தியமாவா அப்படின்னு சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து டோர் ஓப்பன் பண்ணுறாங்க.
அப்படின்னு
அப்போன்னு பார்த்து கரெக்டாக பத்திரிக்காரங்க வந்து முன்னாடி நிற்கிறாங்க. முன்னாடி நின்னோடனே இவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு ரொம்பவுமே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் கேட்குறாங்க, ஏங்க சார் நீங்கள் இப்படி ஒரு பொண்ணோட இந்த நடு ஒரு நைட் ஃபுல்லாக இருக்கீங்களே, இது என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கேட்குறாங்க. ஒரு பொண்ணு இருந்துட்டு இது வந்துட்டு உங்கள் சரத்சந்திராவோட பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தானே இந்த மாதிரி பண்ணீங்க, உங்கள் எதிரியோட பொண்ணை வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தானே இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ககன் வந்துட்டு, ஏய் ஒரு பொண்ணாக இருந்துட்டு ஒரு பொண்ணை எப்படி பேசலாம்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், அப்போ நீங்கள் ஒரு நைட்டு அவங்க கூட இருந்திருக்கீங்க அப்படின்னா அப்போ அதுக்கான என்ன அர்த்தம் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் பூமி அழுகிருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வந்து காரில் ஏறிடுறாங்க. கார் ஏறினோடனே பூமி அழுகிருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ககன் வந்துட்டு இப்போ எதுக்கு அழுகுற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு எதுக்கு அழுகுறன்னு நீங்கள் கேட்குறீங்க, அவங்க பார்த்தீங்களா என்னை எப்படி கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. அவங்க கேட்டால் நாம் என்ன அந்த மாதிரி தப்பாவாக இருந்தோம், உனக்கு தெரியாதா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, நாம் என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி தெரியாதா, நம்ம மேலே எந்த தப்பும் இல்லைன்னா நாம் எதுக்கு பயப்படணும், முதல்ல நாம் கர்வமாக இருக்கணும். ஒரு நாய் நம்மளை துரத்துது அப்படின்னா நம்ம திரும்பி நின்று ஒரு அடி எடுத்து வச்சோம்னா அந்த நாய் திரும்பி போயிடும். அதுக்காக அதுக்கு பயந்துட்டு நம்ம ஓடணும்னா அது ஓடிட்டே தான் இருக்கணும்.
இது வாழ்க்கையிலையும் தான், இதை முதல்ல நீ தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. உடனே சரின்ட்டு அழுகை நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் சரி உன்னை வந்துட்டு இப்படி கொல்ற அளவுக்கு யார் இருக்கிறா நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு யார் அந்த அபூர்வாவாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அவன் அதை தான் நான் அன்றைக்கே சொன்னேன், நீ அந்த வீட்டில் இருக்க வேண்டாம், முதல்ல கிளம்பு, வேறு எங்கேயாவது ஹாஸ்டலில் சேர்த்துறேன்னு சொன்னேன்ல, நீ கேட்குறியா அப்படிங்கிறாங்க. உடனே இருந்துட்டு நான் வந்துட்டு சரசந்திராவோட பொண்ணு, நான் எதுக்கு ஹாஸ்டலில் போய் இருக்கணும், நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்ல வர, நீ அங்கே தான் இருக்கிறியா போ அப்படிங்கிறாங்க. இப்போ அங்கே தான் நான் இருப்பேன், நீ அங்கேயே எடுத்து போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே எடுத்து போய் விடுறாங்க. அபூர்வா வீட்டில் எல்லோரும் ஃபேமிலியோடு நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா ஒரு கார் வந்து நிற்கிது. அதில் வந்துட்டு பூமியும் ககனும் கீழே இறங்கி வராங்க. இதை பார்த்தோன்னே அபூர்வாக்கு செம சாக்காயிருது. உடனே நட்சத்திர முகத்தை பார்க்குறாங்க. என்னடி நீ உள்ளே வச்சு பூட்டிட்டு வந்தேன்னு சொன்னால் இப்போ என்ன ககன் கூட்டிகிட்டு வரா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அப்புறம் அவங்க உள்ளே வந்துட்டு அபூர்வா கிட்ட வந்து ககன் சொல்கிறாங்க, உங்ககிட்ட தனியாக பேசணும், பர்சனலாக பேசணும், கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அபூர்வா இருந்துட்டு கீழே மேலே முழிச்சிட்டு போகிறாங்க. அதோட எபிசோட் முடிஞ்சிருது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.